வணக்கம் நண்பர்களே, நான் டாக்டர் உத்திரபதி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உஜாஸ் முத்திரை. இந்த உஜாஸ் முத்திரை தான் நம்ம படுக்கையிலிருந்து எழுந்த உடனே செய்யக்கூடிய ஒரு நல்ல முத்திரை வந்து பார்த்திங்கன்னா உஜாஸ் முத்திரை தான். இந்த உஜாஸ் முத்திரை வந்து பார்த்திங்கன்னா சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைத்து வயதினருக்கும், அதே மாதிரி ஆண்கள் பெண்கள் உட்பட அனைவருக்குமே அந்தந்த ஏஜ் வைஸ் கேட்டகரிக்கும் அந்த ஜெண்டர் வைஸ் கேட்டகரிக்கும் தகுந்த பலனை வந்து கொடுக்கக்கூடியதான் இந்த உஜாஸ் முத்திரை. இப்போது சிறியவர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா பள்ளிக்கு செல்லக்கூடிய சிறியவர்களையும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகக்கூடிய ஆஸ்பிரண்ட் அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த முத்திரையை வந்து கா விடியற் காலையில் நம்ம செய்யும்போது உற்சாகத்தை வந்து கொடுக்கும், ஒரு க்ரியேட்டிவிட்டியை வந்து கொடுக்கும், மென்டல் ஸ்டெபிள் ஸ்டெபிலிட்டியை வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த முத்திரையை வந்து நல்லாவே பயன் தரக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆண்கள் பெண்கள் இதில் இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே பார்த்திங்கன்னா நம்ம ஹார்மோனல் இம்பேலன்ஸை வந்து சரி செய்யக்கூடியது. எந்த மாதிரியான ஹார்மோனல்ஸ் இம்பேலன்ஸ் வந்து எப்படி சரி செய்யும் அப்படின்னா, நம்ம உடம்புல வந்து டோப்பமைன், எபினெப்ரின், நார் எபினெப்ரின் அந்த மாதிரியான ஹார்மோன் ஹாப்பி ஹார்மோன்ஸ் வந்து இருக்கும். இன்னும் நிறைய ஹாப்பி ஹார்மோன்ஸ் வந்து இருக்குது. அதில் வந்து இந்த மாதிரியான ஹாப்பி ஹார்மோன்ஸ் வந்து நம்ம இயல்பாகவே யோகா உடற்பயிற்சிகள் செய்யும்போது நம்ம சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன்ஸ் இதை மிக சரியான அளவில் வந்து சுரக்க வச்சு அதன் மூலயமா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும், ஆண்களுக்கு வந்து ஏற்படக்கூடிய அவங்களுடைய மென்டல் வெல்னஸ், அது மட்டும் இல்லாமல் ரீப்ரொடக்டிவ் வெல்னஸ்ன்னு சொல்லக்கூடிய செக்ஸுவல் டிசைர்ஸை வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணும். அதே மாதிரி பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கருப்பையில் இருக்கக்கூடிய ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சரி செய்யவும், அதில் ப்ரொஜெஸ்ட்ரான், ஈஸ்ட்ரோஜன்ஸ் இந்த ஹார்மோன் வந்து பார்த்திங்கன்னா சரியான அளவில் சரியான நேரத்தில் சுரக்க வைக்கவும் இந்த உஜாஸ் முத்ரா வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே, அது மட்டும் இந்த இது வந்து பார்த்திங்கன்னா சுவாதி ஸ்தானத்தில் வந்து வேலை செய்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய உறுப்புகளை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பலப்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஸோ உஜாஸ் முத்திரை நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னா, உஜாஸ் முத்திரை நம்ம செய்யறது செய்யும்போது நம்ம படுக்கையிலேருந்து எழுந்த உடனே நம்ம செய்யலாம். இதில் நிறைய வேரியேஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ நம்ம இயல்பாகவே நம்ம அறியாமையே வந்து நம்ம செய்யக்கூடிய வந்து வந்து பார்த்திங்கன்னா கைகளை வந்து கோர்த்து நம்ம முன்னோக்கி வந்து வளைக்கக்கூடியது. இப்போ காலையில் க இது வந்து ஒரு kind of the variations. Next வந்து பார்த்திங்கன்னா கைகளை மேலே வந்து உயர்த்துறது இன்னொரு வேரியேஷன்ஸ்னு சொல்கிறாங்க. ஸோ நல்லா வந்து உயர்த்தி நம்ம வந்து செய்யக்கூடியது இன்னொரு வேரியேஷன்ஸ். ஓகே, இதே மாதிரி இயல்பாக பெஸ்ட் ஒரு சிறந்த ஒரு முறை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கைகளை வந்து கோர்த்துக்கணும். ஒன்றோடு ஒன்று வந்து கோ கோர்த்துக்கிற மாதிரி பிடிச்சிக்கிட்டு ஸோ ஒவ்வொரு இந்த நக்கல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ஏரியாவில் ஒரு ஒவ்வொரு விரலுக்கும் நடுவில் இருக்க நக் மத்தியில் நக்கல்ஸுக்கு மத்தியில் ஒவ்வொரு விரல்களுக்கும் மத்தியிலும் கைகளை வந்து கோர்த்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மென்மையான ஒரு அழுத்தத்தை வந்து நம்ம வந்து கொடுக்கணும். கொடுத்துட்டு நம்ம கட்டை விரல் வந்து பார்த்திங்கன்னா இடது கட்டை விரலும் மே வலது கட்டை விரலும், சரிங்களா? இடது கட்டை விரல் வந்து கீழ் கீழ்ப்பகுதியில் இருக்க மாதிரியும் வலது கட்டை விரல் வந்து மேல் பகுதியில் இருக்க மாதிரியும் இந்த மாதிரி நம்ம வந்து வைக்கணும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு இதில் வச்சுக்கணும். இதில் வந்து ஆண்கள் ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா வலது கட்டை விரல் வந்து மேல் நோக்கி வைக்கிற மாதிரி செய்யணும். அதேமாதிரி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா வலது கட்டை விரல் வந்து கீழேயும் இடது கட்டை விரல் வந்து மேலேயும். ஸோ இந்த மாதிரி ஆன ஒரு இந்த மாதிரி ஒரு வெ வைக்க வேண்டியது இருக்குது. ஸோ இந்த மாதிரி வச்சு வச்சுட்டு நம்ம வந்து நம்மளுடைய ஒன்று ஜஸ்ட் ரீஜனில் நெஞ்சு பகுதியில் பக்கத்தில் வந்து நம்ம வைக்கலாம். அப்படி இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா அடிவயிறு பகுதியில் வந்து நம்ம இந்த மாதிரி வச்சுக்கணும். இப்படி வைக்கும்போது வந்து நம்ம ஷோல்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதோட மட்டத்தில் வந்து சரியாகவும் நம்மளுடைய முழங்கை பகுதியை வந்து மடக்கி வந்து இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து வச்சுட்டு ஜென்டில் ப்ரெஷர்ஸ் ப்ரெஷர் வந்து கொடுக்கணும். பார்த்திங்கன்னா இப்போது ப்ரெஷர்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கேன். ஸோ ஜென்டலாக வந்து ஒரு ப்ரெஷர்ஸ் வந்து கொடுக்கணும். ஜென்டில் ப்ரெஷர்ஸ் வந்து கொடுத்துட்டு ஆழ்ந்த சுவாசம் வந்து எடுத்துக்கணும். ஸோ ஆழ்ந்த சுவாசம் அப்படிங்கிறது வந்து டீப் இன்ஹல் ஸ்லோ எக்ஸ்ஹேல் அந்த மாதிரி, அதாவது மூச்சு வந்து பார்த்திங்கன்னா ஆழமாக உள்ளெடுத்து பொறுமையாக வந்து வெளிவிடணும். இந்த மாதிரி ஆறு முறைகள் பிகினர்ஸ் வந்து செய்யலாம். ஒரு இந்த இதை வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க நல்லா பொறுமையாக மூச்சை உள்ளெடுத்து வெளியே விடுற மாதிரி ஆறு முறை வந்து செய்யலாம். இப்போ நான் செய்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வச்சு அழுத்தம், மென்மையான ஒரு அழுத்தங்கள் வச்சு இந்த மாதிரி ஆறு மூச்சு எடுத்து உள்ளே விடுறது வந்து ஒரு முறை, அந்த மாதிரி ஆறு முறை வந்து செய்யலாம். அந்த மாதிரி இந்த இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஐந்து நிமிடங்கள்லேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் செய்யலாம் அப்படின்னும், மூன்று வேலைகளும் செய்யலாம் அப்படின்னும் ஸ்டார்ட் பண்ணலாம். இது இந்த மாதிரி செய்யும்போது இந்த ம நமக்கு ஒரு அந்த நாளில் வந்து நமக்கு இந்த செய்யும்போது ஒரு உற்சாகத்தை வந்து கொடுக்கறதுனாலையும் ஒரு க்ரியேட்டிவிட்டி மைண்டு மென்டல் வந்து ஸ்டேபிள்னஸை வந்து பார்த்திங்கன்னா மெயின்டைன் பண்ணுறதுனாலையும் வர்றதுனால நமக்கு உஜாஸ் முத்திரை இந்த மாதிரி உஜாஸ் முத்திரையை வந்து நம்ம செஞ்சுட்டு வர்றதுனால நமக்கு வந்து மென்டல் ஸ்டெபிலிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணி அந்த ஒரு கிளாரிட்டியை வந்து கொடுத்து ஒரு க்ரியேட்டிவிட்டியை வந்து கொடுக்கறதுனால தான் இந்த உஜாஸ் முத்திரையை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து விடியல் தரக்கூடிய ஒரு முத்திரை, அப்படி இல்லாட்டி வந்து ஒரு சூரியனுடைய ஒளியை போன்ற பிரகாசமாக அந்த நாளை வந்து நமக்கு பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பை தரக்கூடிய முத்திரை அப்படின்னு இந்த முத்திரையை வந்து சொல்லுவாங்க. ஸோ இதை நம்ம செய்ய செய்ய இன்னும் நம்ம நிறைய காணொலிகள் வந்து முத்திரைகளை பற்றி பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி. Thank you.